ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஒம்பது பதினாலு காலை வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு காலை வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். யோகம் சிவம் ஒம்பது பதினாலு காலை வரை, அதன் பின் சித்தம் ஆறு ஐந்து காலை வரை, அதன் பின் சாத்தியம். கரணம் பத்திரை ஒம்பது பதினாலு காலை வரை, பிறகு பவம் எட்டு மூணு இரவு வரை, பிறகு பாலவம். இன்று சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், மேல் நோக்கு நாள் வளர்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் காலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை. ராகு காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரை, குளிகை மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை, யமகண்டம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. இன்னைக்கு சும சுப முகூர்த்தமான தினம், சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஏற்ற தினம். அமிர்த யோகம் இரு எட்டு நாளுக்கு அப்புறம். சதுர்த்தி விரதமும் கூட, முகுந்த சதுர்த்தி, வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மிலட்டூர் ஸ்ரீ விநாயக பெருமானுடைய புறப்பாடு அப்படிங்கிறது இன்னைக்கு உண்டானது. சந்திராஷ்டமம், பூர நட்சத்திரம், கரணம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, சூரிய உதயம் ஆறு முப்பத்தாறுக்கு. கிரக நிலவரங்கள் சொல்லும் போது ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியன் புதன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகுவும் சுக்கிரனும். இன்று ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி விரதம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமைகள்ல வர சதுர்த்தி விரம் விரதமானது நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு. சதுர்த்தி விரதம் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வரும்போது காலையில எந்திரிச்சு சூரிய உதயத்தை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து விநாயகரை போய் வழிபட்டு வந்தால் நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கு. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி அப்படின்ற இந்த சனினால் பாதிக்கப்பட்ட அந்த ராசிக்காரர்கள் எல்லாம் சதுர்த்தி விரதத்தில் விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கையில வெற்றி மீது வெற்றி கொடுக்க அது காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போது அவர் அவர் ராசி பலன்களை மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு எல்லா வகையிலும் ஜெயிச்சுட்டு தான் வரப்போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான திருப்பு முனையாக இந்த நாளை சொல்லலாம். நிறைய பேரோட வாழ்க்கையில இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதும், பெரியோர்களுடைய ஆதரவு, நட்பு அப்படிங்கிறது இருக்கும். நண்பர்கள் வழியில உதவி, சக பணியாளர்களுடைய உதவிகரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீட்டப்பட்டிருக்கும். அனைத்து வகையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக இந்த மேஷராசிக்காரங்களுக்கு உண்டு. சக நண்பர்கள், உங்களுடைய உற்றார் உறவினர்கள் இது வரைக்கும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களை தேடுவாங்க. ஒரு நல்ல மனுஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோமேன்னு யோசிப்பாங்க. அதற்கான நாள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். ஒரு சில பேருக்கு சங்கடங்கள் இருந்தாலும் அது களைவதற்கான நாள். குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்க வந்து உங்களுக்கு நிறைய அன்பும் கொடுப்பார்கள். அறிவார்ந்த குழந்தையினால் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு விநாயகரை வழிபட்டு வந்தால் அபிஷேக பொருளை கொடுக்க முடிஞ்சா ரொம்ப நல்லது கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்க இன்னைக்கு மறதினால சின்ன சின்ன உபத்திரவங்கள் அப்படிங்க வரும். நிறைய விஷயங்களை மறந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் பைக் எடுத்துட்டு போய் வீட்டிலேருந்து எடுத்துட்டு வருவீங்க. அது தேவையில்லாத மன அலைச்சல். இதனால் காரிய தடை, வேலையில் சில சில தாமதங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. ரிஷபராசிக்காரங்க எப்போவுமே ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. சில நேரத்தில் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க மாதிரி பெருமைப்படுறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த மாதிரி கம்ஃபர்டபுளான ஆள், லக்ஸூரியஸை விரும்புவாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்காங்க இல்லையா, அந்த லக்ஸூரியஸு உங்களுக்கு பிடிக்கும். அதனால் மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். இன்னைக்கு வீடு, மனை, ஆடை, ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். நல்ல மணவாளன் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இன்னைக்கு வருவாங்க. திருமண யோகம் உடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ திருமண பேச்சுவார்த்தை உங்கள் வீட்டில் இயல்பாகவே நடக்கும். சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டில் சந்தோஷத்தில் இருப்பீங்க. ஒரு லக்ஸூரியஸான ஃபீல் கிடைக்கும் இன்னைக்கு, கம்ஃபர்டபுள் ஃபீல் அதெல்லாம் இன்னைக்கு இருக்கும். ரிஷப மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக விநாயகரை வழிபடுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். கடகராசிக்காரங்க உயர்வான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. உயர்வு, உங்களோட உயர்வு, கடினமான உழைப்பு இப்போ உயர்வு கொடுக்க போகுது. இன்னைக்கு முக்கிய பணிகளில் நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது. நல்ல செய்திகள் தேடி வரும். நண்பர்களுடைய நட்பு உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும் உங்களுக்கு. இப்போது கடகராசிக்காரங்களுக்கு சங்கடங்களை களைவதற்கு இந்த சூழ்நிலையில விநாயகரை வழிபட்டால் மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும்.
ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக உண்டாகும். சந்தோஷத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக உங்களுக்கு முடியக்கூடிய நேரம்னால சந்தோஷத்தில் மிதப்பீங்க. உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. விநாயகரை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை அது தேடி கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரத்துக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். செய்கிற விஷயத்தில், பேசுகிற பேச்சில், நடவடிக்கையில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. சங்கடங்களை களைவதற்கு, மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கும், நல்ல விஷயங்களை தோற்றுவிக்கவும் இந்த நாள் மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி பெறக்கூடியதாக இன்னைக்கு இருக்கு. நட்பு வட்டாரங்கள் விரியக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதனால சந்திராஷ்டம தினத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அன்றாட பணியை விநாயகரை வழிபட்டு செயல்படுங்கள், நல்லது நடக்கும். கன்னி ராசிக்காரங்க அமைதியா உங்க காலங்களை கடந்து போகணும். வெற்றி அதிகரிக்கும். அமைதி, பொறுமை அப்படிங்கிறதுக்கு பெருமையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். தொழிலில் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியான மைண்டு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை கொடுக்கும். எல்லா வகையிலுமே கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுமை தேவைப்படும். இன்னைக்கு அமைதியாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இதுதான் விஷயம். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக விநாயகரை வழிபடுறது வெற்றிகளை தேடி தரும். நல்ல சந்திரனுடைய வழிபாடும் நீங்கள் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சதுர்த்தி விரதத்தில் நல்ல விரதம் இருந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். துலாம் ராசிக்காரங்க புகழ்ச்சியான நாள், புகழ் அடையக்கூடிய நாள். உங்கள் செயலை கண்டு மற்றவர்கள் பாராட்டுவார்கள். உங்களை ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். பணியிடை மாற்றங்கள் இருக்கும். நிறைய ப்ரொமோஷன்ஸ் இப்போ கிடைக்கும். ப்ரொமோஷன் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல செய்திகளாக தேடி வரும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்னைக்கு நிறைந்த புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். வழிபாடாக துலாம் ராசிக்காரங்க விநாயகரை வழிபடுறது இன்னைக்கு நன்மை. தனுசு ராசிக்காரங்க பெருமையான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்களை எல்லாம் போற்றி புகழ்வார்கள். அந்த மாதிரி வாழ்க்கை இன்னைக்கு உண்டு. சந்தோஷம் அடைவீர்கள். முக்கிய செய்திகள் வரும், பாராட்டுகள் வரும். சங்கடங்களை தீர்க்க நிறைய விஷயங்களை நீங்கள் யோசித்து செயல்படணும். அது மட்டும்தான் உங்களுக்கு ட்ராபேக்காக இருக்கும். பெண்களாக இருப்ப ஆண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில நேரத்தில் சில விஷயங்களில் நீங்கள் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. பெருமையான நாளாக இருந்தாலும் இந்த மாதிரி சில பிரச்சனைகளையும் சிக்கக்கூடியதாக. மகர ராசிக்காரங்க சுபபோக வாழ்க்கை கிடைக்கும், சங்கடங்கள் தீரும், பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து மாறுபட்டு வெற்றிகளை கொடுக்கும். புதிய உறவுகள்னால் சந்தோஷம் பிறக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுபமான வாழ்க்கை உங்களுக்கு கிட்டும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கும்பராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கும், வரவுக்கு மீறின செலவு இருக்கும். இன்னைக்கு சுபகாரிய செலவாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். வெற்றிகளை பெறுவதற்கு இன்னும் மெனக்கெடணும். கும்பராசிக்காரங்க உயர்ந்த உழைப்பே உங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். சங்கடங்களை தீர்க்க, வெற்றி பெறுவதற்கு, சந்தோஷமான சூழ்நிலைகளை உருவாக்குறதுக்கு கும்பராசிக்காரங்க நிறைய ட்ரை பண்ணணும். உத்தியோகத்தில், தொழிலில் ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் விரயமாகக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணணும். யாரை நம்பியும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. இந்த கால சூழ்நிலை சரியில்லை. கும்பராசிக்காரங்களுக்கு விநாயகர் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். மீனராசிக்காரங்க போட்டி பொறாமை அதிகரிக்கும். நீங்கள் செய்கிற விஷயங்கள், தொழில், உத்தியோகத்தில் எல்லாத்துலேயும் உங்களை பொறாமைப்படுற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. சந்தோஷங்கள் நிலைக்க முக்கிய முடிவுகளை எடுக்கணும். பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த சோ சோதனையை கடந்து சாதனை புரிவீர்கள். இதுவே மீனராசிக்காரங்களுக்கு ஒரு நிதர்சனமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால வேலைகளில் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். விநாய விநாயகரை வழிபட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல வெற்றிகளை உங்கள் வசமாகுவீர்கள். ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதி ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.